வணக்கம் பக்தர்களே, இது உங்கள் முருகன் YT channel. இன்று நாம் ஒரு முக்கியமான புனித நாளை பற்றி பேசப் போகிறோம். ramanavami 2025. ramanavami என்றால் என்ன? ஏன் இந்த நாளை இந்தியாவின் புனித நாளாக கொண்டாடுகிறோம்? ராமர் எனும் தர்மத்தின் தலைவன், அவரின் பிறப்பு, வாழ்க்கை, யுத்தம், கல்யாணம் மற்றும் அவரது ஆன்மீக குணாதிசயங்கள் இன்றைய தலைமுறைக்கும் ஒரு பசுமை வழிகாட்டி. raman பிறந்த கதை. புராண கதைகளின்படி ஆயோத்தியாவின் மன்னர் தசரதர் குழந்தையில்லாமல் சோகம் கொண்டிருந்தார். அவர் மேற்கொண்ட புடைசூழும் யாகத்தின் பலனாகவே ஒரு தெய்வீக பாயசம் கிடைத்தது. அந்த பாயசத்தை 3 மனைவியர்களுக்கு கொடுத்தபின் ராமர், லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்னன் ஆகிய 4 புதல்வர்கள் பிறந்தார்கள். இவர்களில் ராமர் முதல்வர். அவர் பிறந்தது சித்திரை மாதம் சுக்லபக்ஷம் நவமி திதியில் புனர்பூசம் நட்சத்திரத்தில். இந்த நாள் ramanavami நாளாக கொண்டாடப்படுகிறது. ராமநவமியின் ஆன்மீக முக்கியத்துவம். ramanavami என்பது ஒவ்வொரு ஆண்டும் தர்மம் கொண்டாடப்படும் நாள். இந்த நாளில் பக்தர்கள் ராமாயண பாராயணம் செய்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள், ராமர் கல்யாணம் நடத்தப்படுகிறது. சிலர் விரதம் வைத்தும் ராம நாம ஜபத்திலும் ஈடுபடுகிறார்கள். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். இந்த நாமம்தான் ராவணனை வீழ்த்திய வீரநாமம். ராமரின் வாழ்க்கையின் 9 முக்கிய கட்டங்கள். அவதாரம். சித்திரை மாதத்தில் தர்மம் நிலைக்க விஸ்வாமித்திரர் யாகம் காப்பது. 16வது வயதிலேயே யாகம் காப்பாற்றி வழிகாட்டியவர். சீதையின் கல்யாணம், வனவாசம், 14 ஆண்டுகள் காட்டில் தவம். சீதையின் அபரணம், ஹனுமான் தோழமை, இலங்கை சேதுபந்தனம், கடலை வென்ற தெய்வீக யுக்தி, யுத்தம், தர்மத்திற்காக ராவணனை வீழ்த்தியவர். பதாபிஷேகம், ஆயோத்தியாவுக்கு திரும்பி அரசை அமைத்த தர்மசான்றர். 2025இல் ramanavami எப்போது? 2025இல் ramanavami நாளாக காணப்படும் திதி ஏப்ரல் 6, 2025இல் அதிகாலை 1:08 மணி முதல் ஏப்ரல் 7, 2025இல் அதிகாலை சூரிய உதயம் முதல் 12:55 வரை. ஏப்ரல் 6 ஞாயிறு. நாளே பூஜைகள், விரதங்கள், கல்யாண உற்சவங்கள் நடைபெறும். பூஜை முறைகள் மற்றும் விரதம். காலையில் நீராடி வீட்டை சுத்தமாக வைத்து ஸ்ரீராமநாம ஜபம் செய்யலாம். சிலர் உண்ணாமல் விரதம் நோக்கிறார்கள். ராமாயண பாராயணம், சுந்தர காண்டம் வாசிப்பது சிறப்பு. ராமர் பூஜைக்கு பஞ்சாமிர்தம், துளசி, வெண்ணெய், வாடாமல்லி பூ போன்றவை முக்கியம். கோவில்களில் நடக்கும் நிகழ்வுகள்.
கோயில்களில் ராமர் கல்யாண உற்சவம், பஜனை, ரத ஊர்வலம், பக்தி பாட்டுக்கள் அனைத்தும் மகிழ்ச்சியாக நடைபெறும். இந்த நாள் தர்மத்தின் உறுதியை நினைவுபடுத்தும் புனித நாள். நம்ம வீடியோவின் இறுதி பகுதிக்கு வந்துவிட்டோம். ஸ்ரீராமரின் வாழ்க்கை நம் வாழ்விற்கே ஒரு வழிகாட்டி. அறம், பொறுமை, சேவை, அன்பு இவை அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ராம நவமியில் நாம் ஒரு புதிய ஆன்மீக பயணத்தை துவக்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, பக்தர்களோட பகிருங்க, ஸ்ரீராம ஜெயம் என காமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் முருகன் YT சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.